முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு நெருக்கமான உறவு ஒன்று உன்னை விட்டு விலக இப்பொழுது முடிவு எடுத்து விட்டது தங்கமே. அதற்கு காரணம் யார் என்று உனக்கு தெரியுமா? தெரிந்தால் நீயே கலங்கி நிற்பாய். உறவுகளில் உள்ள நிலையாமையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உலக உண்மைகளை கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள நீ முயற்சி செய் தங்கமே. யாரை உயிராக நேசித்தாயோ, யார் உன்னுடன் கடைசி வரையில் வரவேண்டும் என்று நினைத்தாயோ, அந்த நெருக்கமான உறவு உன்னை விட்டு இப்பொழுது விலக முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றது. அதற்கு காரணம் நீ மட்டும்தான் தங்கமே. ஏனென்றால் நீ அளவு கடந்த பாசத்தை அவர் மேல் திணித்து கொண்டு இருக்கின்றார். எல்லாமே ஒரு அளவுக்கு மேல் போனால் அனைத்தும் விஷமாகி விடும் தங்கமே. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு என்று கூறுவார்கள். அதேபோல் உன்னுடைய பாசத்தை அவர் இப்பொழுது புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு விலக முயற்சி செய்கின்றார். ஆனால் அதை சிறிது காலத்திற்கு நீ பொறுத்து கொள்ள வேண்டும் தங்கமே. சில நேரம் உன்னை ஏராளமாக நினைத்து கேலியும் கிண்டலும் செய்து கொண்டு இருப்பார்கள். உன்னால் ஒன்றும் முடியாது என்று உன்னை பலவீனப்படுத்த முயற்சியும் செய்து இருப்பார்கள். இப்பொழுது அப்பா கூறுகின்றேன் கேள் தங்கமே. வாழ்க்கையில் முன்னேறி பிழைக்க வேண்டும் என்றால் சில நேரம் இது போன்ற மனிதர்களிடத்தில் காதுகள் இருந்தாலும் கேட்காதது போல் கடந்து செல். யார் உன்னை எப்படி பேசி இருந்தாலும் அவர்களின் செயல்களை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னோடு தர்க்கம் செய்து தவறான முறையில் உன்னிடம் பேச செய்ய தூண்டி இருப்பார்கள். வாயிருந்தும் பேச முடியாது. அமைதியாக சென்று விடு தங்கமே. நீ சாதித்த பிறகு வாய் பேச முடியாதவர்கள் போல் அவர்கள் ஒதுங்கி போவார்கள். அன்னை போல் காக்க நான் உண்டு, நண்பன் போல் தோள் கொடுக்க நான் உண்டு. எப்பொழுதும் உன் தந்தை போல் கூடவே இருக்க உன் அப்பன் முருகன் உண்டு தங்கமே. அதனால் விலகி சென்ற உறவை நினைத்து கவலைப்படாதே. கண்ணை மூடி என்னிடம் சொல், உன் பக்கத்திலே நான் இருக்கின்றேன். எந்த ஒரு கர்ம வினையும் நீ வாக்காலும் மனதாலும் செய்யாதவரை பெரியதான துன்பங்களை சந்திக்க போவதே இல்லை. வாக்கு மற்றும் மனதை கட்டுப்படுத்து. மந்திரங்களை மனதுக்குள் அவ்வப்போது உச்சரித்து கொண்டே இரு தங்கமே. நீ பெற வேண்டிய அனைத்தையுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறுவாய். உன்னுடைய சொந்தங்கள் அனைவராலும் நீ நிராகரிக்கப்படக்கூடலாம்.
நீ எதற்கும் பயனில்லை என்று கூட கூறலாம். ஆனால் அதற்காக எல்லாம் என் பிள்ளை கவலைப்படக்கூடாது. ஒதுக்கப்பட்ட குப்பைதான் உயரமாக நின்று காட்சி தரும். அந்த உயரத்தில்தான் நீ இருக்க வேண்டும் தங்கமே. உன்னை அண்ணாந்து பார்க்க நான் வைப்பேன். அனைவராலும் நீ பேசப்படுவாய். நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.